நித்திய சுமங்கலி மாரியம்மன் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? பொதுவாக மாரியம்மன் விழா காலங்களில் மட்டுமே சுமங்கலி கோலத்தில் காட்சியளிப்பாள். அப்படி இருக்க ஆண்டு முழுவதுமே சுமங்கலி கோலத்தில் காட்சியளிக்கும் ஒரு மாரியம்மன் நித்திய சுமங்கலி மாரியம்மன் என்கிற திருநாமத்துடன் அருள்கிறாள். நம்ம ராசிபுரத்திலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது இந்த நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவில். கொல்லிமலை, அளவாய்மலை, நைனாமலை, போதமலை என்னும் 4 மலைகளுக்கு மத்தியில் அமைந்த கோயில் இது. அம்மனுக்கு இத்தகைய சிறப்பு பெயர் கொண்ட திருத்தலம் வேறு எங்கும் கிடையாது. மூலவர் நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு முன்பு முதலில் இத்தலத்தில் சுயம்புவாக தோன்றிய மாரியம்மனும் காட்சி தருகிறாள். அம்மனுக்கு எதிரே யாழி வாகனம் காணப்படுகிறது. மாரியம்மன் கோவில்களில் விழா காலங்களில் மட்டுமே அம்மனுக்கு எதிரே கம்பம் நடுவதை பார்த்திருப்போம். இந்த கம்பத்தை அம்மனது கணவனாக கருதி பூஜை செய்வது வழக்கம். ஆனால் இத்திருத்தலத்திலோ அனைத்து நாட்களிலும் அம்மனுக்கு எதிரே கம்பம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அம்மன் தனது கணவனாக கருதப்படும் கம்பத்தை நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருப்பதால் இவளிடம் வேண்டிக் கொள்ளும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். எனவே இந்த அம்மனை நித்திய சுமங்கலி மாரியம்மன் என்று அழைக்கிறார்கள்.